Kodaikanal பகுதியில் தனியார் விடுதியில் நள்ளிரவில் தடையை மீறி டிஜே நிகழ்ச்சி நடத்தியதால் விடுதியின் அரங்கிற்கு சீல் வைப்பு. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானலில் இரவு நேரங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் கேம்ப் ஃபயர், டிஜே நிகழ்ச்சி போன்றவற்றை தடை செய்யப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் நேற்று இரவு ஏழு ரோடு பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் அரங்கத்தில் டிஜே நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. தகவலின் பெயரில் வந்த ஆர்டிஓ மற்றும் டிஎஸ்பி மதுமதி அவர்களின் தலைமையிலான அதிரடி சோதனையில் தங்கும் விடுதியில் தடையை மீறி டிஜே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்ததை தடுத்து நிறுத்தப்பட்டது. மேலும் அரங்கத்தில் இருந்தவர்களை வெளியேற்றினார்கள். அரங்கிற்கு சீல் வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் கொடைக்கானல் போலீசார் நடவடிக்கை செய்து வருவதால் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.